அனைவருக்கும் வணக்கம். PGTRB exam பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா PGTRB exam வந்து தள்ளி போகுமா, அல்லது PGTRB exam எப்போ நடக்கும், இப்போ உடனே குறிப்பிட்ட தேதியில் நடக்குமா, அந்த மாதிரியான நிறைய டவுட்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ PGTRB தேர்வர்கள் கவனத்திற்கு, PGTRB தேர்வை பொறுத்தவரை அதாவது அமைச்சர் ஒரு முக்கியமான இரண்டு மூன்று இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அமைச்சர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இதுவரை வந்து நாங்கள் எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு பேரை வந்து நியமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் ஒரு மூவாயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு பேரை வந்து நியமிக்க போகிறோம் அப்படின்ற விஷயத்தையும் அமைச்சர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது இந்த செய்தி நீங்கள் கேட்டிருப்பீங்க. அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அந்த வழக்கின் காரணமாக நீதிமன்றத்திலேருந்து வந்து இருக்கக்கூடிய ஒரு பரிந்துரை, TRB TRB வந்து ஒரு முடிவு பண்ணி இந்த பிஜிடிஆர்பிக்கு கொஞ்சம் கால அவகாசம் ஒரு பதினஞ்சு நாள் கொடுங்க ஆலோசனை பண்ணிவிட்டு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ஆலோசனை கூட்டமும் நடக்குது. அது சம்மந்தப்பட்ட செய்தி நம்ம இது நேற்று சேனலில் போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. இதில் வந்து கல்வித்துறை அதிகாரிகளும் வந்திருக்காங்க, ப்ளஸ் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் இருந்திருக்காரு. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்த பிஜி PGTRB எக்ஸாம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா தள்ளி வைக்கலாம், ஸோ படிக்கிறதுக்கு ஒரு டைம் கிடைக்கும், தள்ளி வைக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மூணு வாரங்கள் தள்ளி வைக்கலாம், அதாவது இன்னொரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இருபது நாள் வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது நாட்கள் உங்களுக்கு டைம் கிடைக்க சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த முடிவுகள் எப்படி எடுக்க எடுப்பாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதனால் இப்போ கூட நிறைய பேர் வந்து இது பாசிபிள் இல்லை அப்படின்ற மாதிரி விஷயமும் சொல்கிறாங்க. இப்போ இந்த PGTRB தேர்வு, இந்த பிஜி எக்ஸாம்ஸை பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீதிமன்றமும் கொடுக்க சொல்லியிருக்காங்க, அந்த ஆலோசனை கூட்டத்திலையும் கொடுக்கலான்னு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அது போக அமைச்சரும் வந்து ஓகே சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இப்படி பல தரப்பில் பார்க்கும்போது இந்த PGTRB தேர்வுக்கான டைம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று அப்படின்னாக்கா இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி விசாரிக்கும் போது TRB ஹெல்ப்லைனில், அதாவது TRB ஹெல்ப்லைனு கேட்கும்போது என்ன சொல்லுவாங்க, மேலேருந்து உத்தரவு வந்தால் நாங்கள் அதை கொடுப்போம். இப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போதைக்கு ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு, அந்த குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட நேரத்தில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க, கண்டிப்பாக அதுதான் நடக்கும் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காங்க. புதிய முடிவுகள் எடுக்கப்பட்டாலும் புதிய அறிவிப்புகள் வரணும் அப்படின்னா தான் அரசு அரசின் பக்கமிருந்து அனுமதி வாங்கப்பட்டு அது TRB ரிலீஸ் பண்ணும். இதுதான் வழக்க நடைமுறை. ஸோ அதனால் நிறைய பேர் கேட்குற மாதிரி டேட் வந்து எக்ஸ்டெண்ட் ஆக வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. அடுத்த கட்டத்தை இது எப்போ தான் நடக்கும், எப்போ தான் ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஒன்று ஹால் டிக்கெட் ரிலீஸ் பண்ணுவாங்களா, இல்லை எப்போ இந்த சம்மந்தப்பட்ட அறிவிப்பு வரும் அப்படின்னாக்கா இந்த வார இறுதி இந்த வார இறுதிக்குள்ளார வந்துடும் என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். இப்போ ஆலோசனைலாம் போயிட்டுருக்கு, அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிகிட்டு இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஸோ இதுக்கான சென்டர்ஸ் ஆகட்டும், இந்த சென்டர்ஸ் அலகேஷன் ஆகட்டும், அதே மாதிரி அப்போ தற்போதைய ஸ்கூல் அண்ட் காலேஜஸில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்ன, அந்த அப்போது அந்த சமயத்தில் டைம் கிடைக்குமா அல்லது வேறு ஏதாவது நிகழ்ச்சிகள் இருக்கா, அரசு சார்ந்த நிகழ்ச்சிகளோ அல்லது பள்ளிகளில் வாய்ப்பு இருக்கா, இந்த மாதிரி சமயத்தில் இதை என்கொயரி பண்ணிவிட்டு உடனடியாக அதுக்குண்டான அறிவிப்பை வெளியிடுவார்கள். ஸோ இதுக்கு வந்து இந்த வீக்கெண்டுக்குள்ளார இதுக்கான அப்டேட் வந்து கிடைச்சிரும். அதிகாரப்பூர்வமாக TRB TRB வந்து செய்திக்குறிப்பு வெளியிடுவாங்க. ரைட்டா? ஸோ அதனால் இதை பற்றின கவலைகளை விடுங்க. ஸோ படிங்க, படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குது, அதில் பாஸ் பண்ணுறதுக்கு என்னவோ தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு ஒரு நாளைக்கு ஒரு பத்து மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னாக்கா தமிழ் எலிஜிபிலிட்டிக்காக ஒரு மூணு மணி நேரம் ஒதுக்குங்க. உங்களுடைய மேஜருக்காக மீதி இருக்கக்கூடிய ஏழு மணி நேரத்தை மேஜர் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு த்ரீ ஹவர்ஸ் வந்து கம்பல்சரி டெய்லியும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் பாஸ் பண்ண முடியும். தமிழ் எலிஜிபிலிட்டி சொல்லணும் அப்படின்னாக்கா எட்டு ஒன்பது பத்து அப்புறம் பதினொன்று பன்னிரெண்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு எட்டு ஒன்பது பத்து இதுவே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் இருக்கக்கூடிய ஓரளவுக்கு ஓரளவுக்கு முக்கியமான நிகழ்வுகளை மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ மேஜராக நீங்கள் இதில் இதில் பார்த்தாலே போதுமானது. தமிழ் எலிஜிபிலிட்டி பாஸ் பண்ணிடலாம். எட்டு ஒன்பது பத்து மட்டும் படித்தாலே போதுமானது அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் புதிய அப்டேட் மற்றும் புதிய தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கிறேன். நன்றி.